அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். thiruchenthur murugan கேட்டது எல்லாம் கொடுப்பார், வேண்டிய வரம் தருவார், ஆபத்திலிருந்து உங்களை காப்பார். இது அனைவருக்கும் அறிந்த உண்மை, சத்தியம். ஆனால் முருகனுக்கு ஆறு படை வீடுகள் இருக்கிறது. அதில் ஏன் thiruchenthur murugan மட்டும் எப்படி பக்தர்களின் குறைகளை உடனடியாக தீர்த்து வைக்கிறார்? அதற்கான காரணத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் நீங்க thiruchenthur முருகனை வழிபட போறீங்கன்னா முறைப்படி வழிபட்டால்தான் பிரார்த்தனை முழுமையடையுங்கிறது ஐதீகம். அது எப்படிங்கிறதையும் பன்னீர் இலை பிரசாதம் ஏன் வழங்குறாங்கிறதையும் பார்க்கலாம். அதற்கு முன்பாக உங்களுக்கு முருகப்பெருமான ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. thiruchenthur முருகப்பெருமானின் கருவறையின் பின்புறம் ஐந்து லிங்கங்களும் கருவறைக்குள் மூன்று லிங்கங்களும் உள்ளது. இவற்றை அஷ்டலிங்கங்கள் என்பார்கள். அஷ்டலிங்கங்கள் இங்கு இடம்பெற காரணம் இறைவன் சூரிய சந்திரராகவும் பஞ்ச பூதங்களாகவும் உயிர்களாகவும் விளங்குகிறார் என்பதுதான். முருகன் சன்னதியில் முருகனுடன் பஞ்சலிங்கங்களை கண்ணாலும் மற்ற லிங்கங்களை மனதாலும் பூஜிக்க வேண்டும். அப்போதுதான் நமது பிரார்த்தனை முற்று பெறும். அஷ்டலிங்கங்களில் பஞ்சலிங்கங்களுக்கு பூஜைகளே நடக்காது. ஏனெனில் முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம் உள்ளது. முருகனை வணங்கிய பிறகு கோவிலில் தரப்படும் பன்னீர் இலை விபூதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பன்னீர் இலையில் பன்னிரண்டு நரம்புகள் இருக்கும். பன்னிரண்டு நரம்புகளும் முருகனின் பன்னிரண்டு கைகளாக கருதப்படுகிறது. இதனை ஆதிசங்கரர் தனது பாடலில் எழுதியுள்ளார். ஏனென்றால் ஆதிசங்கரர் காச நோயால் பாதிக்கப்பட்ட போது முருகனை வணங்கி பன்னீர் இலை விபூதியை வாங்கி சாப்பிட்டவுடன் அவருக்கு காச நோய் முற்றிலுமாக தீர்ந்திருக்கிறது. கதைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி முதல்ல பணகுடி இந்த ஊர் உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த பணகுடியில்தான் thiruchenthur முருகப்பெருமானின் தாய் சிவகாமி அம்மாள், தந்தை ராமலிங்க சுவாமி, தாய் மாமன் நம்பிசிங்க பெருமாள் ஒரே கோவிலில் இருந்து thiruchenthur முருகனுக்கு நேரெதிரில் கிழக்கு பார்த்து அமர்ந்து தினமும் முருகனின் அற்புதங்களை பார்த்து வர்றாங்க. இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்று நீங்கள் நினைக்கலாம். உலகில் உள்ள அனைத்து சிவன் கோவில்களிலும் பெருமாள் சன்னிதானம் இருக்கும், ஆனால் தனி சன்னிதானம் இருக்காது. இந்த பணகுடி என்ற ஊரில் அமைந்திருக்கும் சிவன் கோவிலில் சிவனைப் போலவே நம்பிசிங்க பெருமாளுக்கும் தனி சன்னதி உள்ளது. இது மிகப்பெரிய சிறப்பாகும். மேலும் இந்த கோவிலில் உள்ள கிணற்றில் இருந்து thiruchenthur murugan கோவிலுக்கு சுரங்கப்பாதை உள்ளதாக அக்கோவிலின் கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த சுரங்கப்பாதை ஏன் முருகன் கோவிலுக்கு செல்ல வேண்டும் இப்பொழுது உங்களுக்கு புரியும் என நம்புகிறேன். thiruchenthur murugan கோவிலுக்கு சென்றுவிட்டு இந்த கோவிலுக்கு செல்வதால் என்ன நன்மை என்று இப்போது பார்க்கலாம். முந்தைய காலத்தில் தேவர்கள் தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை வதம் செய்யும்படி சிவனிடம் முறையிட்டனர். ஆனால் சூரபத்மன் சிவனிடம் கடுமையான தவம் இருந்து இந்த கலியுகம் இருக்கும் வரை சாகாவரம் வாங்கியிருந்தான். எம்பெருமான் சிவன் எப்போதும் கேட்டதை கொடுப்பவர், கொடுத்ததை கேட்க மாட்டார். அதனால் எம்பெருமான் சிவன், சக்தி தேவி, விஷ்ணு பெருமான் மூவரும் சேர்ந்து மாற்று வழியை யோசித்தனர். எம்பெருமான் சிவன் தன் நெற்றிக்கண்ணில் இருந்த தீப்பொறியில் இருந்து ஆறு குழந்தைகளை உருவாக்கினார். ஆனால் குழந்தை முருகனால் அசுரன் சூரபத்மனை வதம் செய்ய முடியாது என்பதால் ஆறு குழந்தைகளும் ஆறு கார்த்திகை பெண்களால் ஆறு படை வீடுகளில் வளர்க்கப்பட்டாங்க. அசுரன் சூரபத்மனை வதம் செய்ய மிகப்பெரிய படை வேண்டும். அதனால் முருகனின் படைத்தளபதி வீரபாகுவை நியமித்து மிகப்பெரிய போர் படைகளையும் உருவாக்கினார். ஆனால் சூரபத்மனை அழிக்க படைப்பலம் பத்தவில்லை. ஆகையால் தேவர்கள் சிவனிடம் முறையிட்டனர். நிலைமையை புரிந்து கொண்ட சிவன் குறைந்த படைகளை வைத்து முருகன் சூரபத்மனை வதம் செய்ய திருச்செந்தூருக்கு நேரெதிரில் மகேந்திரகிரி மலை அடிவாரத்தில் பணகுடி என்ற ஊரில் ராமலிங்க சுவாமியாக அருள் பாலித்தார். காரணம், சூரபத்மன் மலைகளை பிடுங்கி தாக்கத் தொடங்கினார். இதற்கு ஆதாரமாக தற்பொழுது பணகுடி முதல் திருச்செந்தூர் வரை நிறைய குன்றுகள் காணப்படும். thiruchenthur murugan அனைத்து சக்திகளையும் பயன்படுத்தி சூரபத்மனை வதம் செய்ய முடியவில்லை. காரணம், சிவன் சூரபத்மனுக்கு அளித்த சக்தி மிக பெரியது. போர் தொடங்கிய நிலையில் முருகப்பெருமான் எவ்வளவு முயற்சி செய்தும் பலனில்லை. கடைசியாக பணகுடியில் உள்ள ராமலிங்க சுவாமியிடம் வரம் கேட்டார் முருகன். அன்னை சக்தியிடம் சிக்கலில் வேல் வாங்கி வந்தாலும் சிவபெருமான் முருகனுக்கு கூறிய வார்த்தை, உலகிலேயே மிகப்பெரிய சக்தியை அடைய வேண்டும் என்று ஆசி வழங்கிய இடம்தான் பணகுடி. அதன் பின் தான் தனது தந்தை ராமலிங்க சுவாமியாக பணகுடியில் ஏன் அருள் பாலித்தார் என முருகனுக்கும் புரிந்தது. யுத்தத்தின் கடைசி நாளில் முருகன் நேரெதிரில் சூரபத்மன் போரிட்டான். சூரபத்மனின் பின்புறம் முருகனின் குடும்பமாகிய சிவகாமி அம்பாளும் ராமலிங்க சுவாமியும் நம்பிசிங்க பெருமாளும் பணகுடியில் நிற்க அசுரன் சூரபத்மனை thiruchenthur murugan வெற்றி கண்டார். அதனால் thiruchenthur முருகனை குடும்பமாக சென்று வழிபட்டால் நிச்சயம் நினைத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருச்செந்தூர் சென்று வரும் வழியில் பணகுடியில் உள்ள ராமலிங்க சுவாமியை வழிபட்டால் மேலும் சிறப்பு. அனைவரும் தைப்பூசம் அன்று திருச்செந்தூர் சென்று என்னப்பன் முருகனை வழிபாடு செய்து பின் பணகுடி ராமலிங்க சுவாமி, சிவகாமி அம்பாள், நம்பிசிங்க பெருமாள் கோவிலுக்கு சென்று வீடு திரும்புங்கள். நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். மேலும் இக்கோவிலை ராமர் சீதையை தேடி பயணம் மேற்கொள்ளும் போது இந்த சிவனை வழிபட்டு சென்றதால் ராமலிங்க சுவாமி என அழைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. பக்கத்துல இருக்கிறதுனால இந்த கோவிலோட அருமை நிறைய பேருக்கு தெரியலன்னு தாங்க சொல்லணும். ஆனா வட இந்தியர்கள் வருடந்தோறும் தவறாம இங்க இருக்கிற நம்பிசிங்க பெருமாளை வந்து வழிபடுவாங்க. இங்க அருள் பாலிக்கிற நம்பிசிங்க பெருமாள் சிறிய வடிவில இருக்கிறதுனால சோட்டா நாராயணன் என்ற பெயரோட அழைக்கப்படுறாரு.
முருகனுக்கு ஆறு படை வீடுகள் உண்டுன்னு நமக்கு தெரியும். ஆனா ஆறு படை வீடுகளுமே ஏன் தமிழ்நாட்டுல மட்டுமே இருக்கு? அதனாலதான் தமிழ் கடவுள் முருகன்னு நாம சொல்றோமா அப்படிங்கறதையும் ஆறு படை வீடுகளும் உருவான புராண வரலாறையும் இந்த ஒரே வீடியோல நீங்க பார்க்கலாம். நீங்க முதல் முதலா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முருகனின் முதல் படைவீடான திருப்பரங்குன்றத்தை பத்தி பார்க்கலாம். முருகன் சுப்பிரமணியன் ஆன பிறகு செந்தூரன் சூரபத்மனை வதம் செய்ததற்காக பரிசாக இந்திரன் தன் புதல்வியாகிய தெய்வானையை திருப்பரங்குன்றத்துல திருமணம் செஞ்சு கொடுத்திருக்காரு. அதனால முருகன் இங்கே திருமண கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. இங்க முருகன் கோவில் அமைந்திருக்கும் குன்று சிவன் வடிவில் அமைஞ்சிருக்கும். பரம்பொருளான சிவபெருமானே இங்கு குன்றாக நிற்கிறதால குன்றநாதன் என்ற பெயரோடு திரு சேர்க்கப்பட்டு திருப்பரங்குன்றம் என்று வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த குன்று வடக்கில் இருந்து பார்ப்பதற்கு கைலாயம் போலவும், கிழக்கில் இருந்து பார்ப்பதற்கு பெரும் பாறை போலவும், தெற்கில் இருந்து பார்ப்பதற்கு பெரிய யானை படுத்திருப்பது போன்றும், மேற்கில் இருந்து கிழக்கில் பார்த்தால் சிவலிங்க வடிவமாகவும் காட்சி கொடுக்குது. எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு அதிசயம்னு சொல்லலாம். ஒருமுறை கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு தெய்வங்களுக்கு உரிய தேவாம்சம் பொருந்திய மந்திரங்களை உபதேசிச்சுட்டு இருந்திருக்காரு. தன் தாயின் மடியில் உட்கார்ந்து இருந்த முருகப்பெருமானும் இந்த உபதேசத்தை தன் காதார கேட்டிருக்காரு. புதிய மந்திரத்தை குருவின் மூலமா தான் கத்துக்கணும். ஆனா அறக்குறையா தெரிஞ்சுக்கிட்டா அது பாவங்கிறதால பாவத்தை போக்குறதுக்காக முருகப்பெருமான் திருப்பரங்குன்றம் வந்து தவம் மேற்கொண்டிருக்காரு. அந்த தவத்துல மகிழ்ந்து வந்த சிவனும் பார்வதியும் முருகனுக்கு ஆசி வழங்கி மந்திரங்களை எல்லாம் குரு போல கற்றுக் கொடுத்திருக்காரு. மற்றொரு சிறப்பு, சிவன் சுப்பிரமணிய கோவிலுக்கு எதிரே ஆதி சொக்கநாதராக அருள் பாலிக்கிறாரு. திருப்பரங்குன்றம் போகக்கூடிய பக்தர்கள் சிவபெருமான வணங்கிட்டு தான் முருகப்பெருமான வணங்கணுங்கிறது ஒரு வழக்கமா இருந்து வருது. இந்த திருப்பரங்குன்றம் மதுரை மாவட்டத்துல இருக்கு. அடுத்து இரண்டாம் வீடான திருச்செந்தூர். முருகன் தன் படைகளோடு தங்கி இருந்த இந்த இரண்டாம் படை வீடுதான் திருச்செந்தூர். முருகனின் அவதார நோக்கமே சூரபத்மனையும் அவனோட தம்பிகளையும் வதம் செய்யறதுதான். ஏன்னா அந்த அளவுக்கு அசுரத்தன்மை வாய்ந்த கொடூரமான அரக்கர்கள் இவர்கள். தேவர்களை எல்லாம் சித்திரவதை பண்ணிட்டே வந்திருக்கா. தேவர்களை எல்லாம் கொன்று புண்ணிய பூமிய தன் காலுக்கு கீழே கொண்டு வர நினைச்சான் சூரபத்மன். ஆனா சூரபத்மன் அவ்வளவு எளிதாக கொல்ல முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட பார்வதி தேவி முருகனுக்கு சக்தி வாய்ந்த வைரவேல சூரனை வதம் செய்யறதுக்காக கொடுத்திருப்பாங்க. ஆதிசக்தியான தன்னோட அம்மா கிட்ட வேலை வாங்கிட்டு வெற்றி வேல் வீரவேல் என்று முழக்கமிட்டு தன் படைத்தளபதி வீரபாகுவுடன் போருக்கு புறப்படுவாரு. ஆறு நாட்கள் தொடர்ந்து போர் நடக்கும். இரண்டு பக்கமும் பல பேர் தாக்கப்படுறாங்க. சூரபத்மனால முருகனின் தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாம தப்பிக்கிறதுக்காக மாமரமாக மாறி அதுக்குள்ள போய் ஒளிஞ்சிருக்கான். அப்போ முருகன் அவங்க அம்மா கொடுத்த சக்தி வாய்ந்த வேலால அந்த மாமரத்தை தாக்கி சூரனை மயிலாகவும் சேவலாகவும் மாத்துவாரு. சேவலை தன் கொடியாகவும் மயிலை தன் வாகனமாகவும் ஏத்துக்குவாரு. சூரபத்மனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்று வைரவேல் கொண்டு வதம் செஞ்சனாலதான் கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடிட்டு வர்றோம். அசுரனை வதம் செஞ்சு வெற்றி அடைந்ததால் இந்திரன் அவரோட மகளை தேவயானிய திருமணம் செஞ்சு வைக்கிறாரு முருகப்பெருமானுக்கு. thiruchenthur தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கு. அடுத்து மூன்றாம் படை வீடான பழனி ஆண்டி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. ஏன்னு பார்த்தா கைலாயத்தில் நாரதர் ஞானப்பழம் ஒன்றை கொண்டு வந்து சிவன் பார்வதி தேவி கிட்ட கொடுக்கிறாரு. முருகனுக்கும் விநாயகருக்கும் கொடுக்க சொல்றாரு. பழத்தை ரெண்டா பங்கிட்டா அதோட மகிமை போயிடும்னு உலகை யார் முதல்ல சுற்றி வர்றாங்களோ அவங்களுக்கு தான் ஞான பழம்னு சொல்லிடுறாங்க. இதனால முருகன் தன்னோட வாகனமான மயில் மீது ஏறி உலக சுற்றி வருவாரு. ஆனா விநாயகர் அம்மையப்பன் தான் உலகம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் சுற்றி வந்து ஞானப்பழத்தை வாங்கிடுவாரு. அது நாரதர் கொடுத்த ஞானப்பழத்தால அம்மையப்பன் கிட்ட கோபம் கொண்டு மலை மீது ஆண்டி கோலத்தில் வந்து அமர்ந்திருக்காரு. கோபத்துல வந்த முருகப்பெருமான் கிட்ட சிவனும் பார்வதியும் வந்து ஞானப்பழமாகிய உனக்கு ஏன் இன்னொரு ஞானப்பழம் என்றெல்லாம் கூறி சமாதானப்படுத்தி பார்ப்பாங்க. பழம் நீ என்றதால் இவ்விடம் பழனி என்று பெயர் கொண்டு வழங்கும்னு சொன்னதாலதான் பழனி என்ற பெயர் விளங்கிட்டு இருக்கு. இங்க இருக்கிற முருகன் சிலை நவபாஷாணத்தால ஆனது. போகர் என்ற சித்தரால உருவாக்கப்பட்டது. அதுவும் முருகன் கேட்டுக்கொண்டபடியே செய்யப்பட்டதா சொல்லப்படுது. இந்த பழனில தான் காவடி வேல் குத்துறதுன்னு எல்லா வேண்டுதல்களும் ஆரம்பமே இங்கதான். இடும்பன் என்ற பக்தன் காவடி எடுத்து சென்று முருகனின் சிறந்த பக்தனாகி கேட்ட வரங்களை பெற்றிருக்கான். அதே போல வரமும் வளமும் பெறுவதற்குத்தான் காவடி எடுத்தல் தொன்று தொட்டு இன்று வரை நிகழ்ந்து வருது. அடுத்து நான்காவது, அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன்னு முருகனுக்கு பெயர் வந்தது இந்த சுவாமி மலைதான். பரம்பொருளான சிவபெருமானுக்கே முருகன் பிரணவ மந்திரத்தை கத்து கொடுத்திருக்காரு. ஒருமுறை கைலாயம் வந்த தேவர்கள் சிவனையும் முருகனையும் நலம் விசாரிக்கிறாங்க. அப்போ அங்க வந்திருந்த தேவர்கள் அனைவரும் முருகப்பெருமானை விசாரிச்சுட்டு தான் சிவபெருமானையே விசாரிக்கிறாங்க. ஆனா பிரம்மன் மட்டும் முருகனை கண்டு கொள்ளாம போயிருக்காரு. அதனால கோபப்பட்ட முருகன் பிரம்மதேவனை அழைச்சி, பிரம்மதேவரே இங்கு வாருங்கள், வேதங்களை ஓதுங்கள் என்று சொல்லவும் ஓம் என்று ஆரம்பித்த பிரம்மரை முருகன் நிறுத்துங்கள், ஓம் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்னவென்று கேட்க பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாத நீங்கள் படைப்பு தொழில் செய்ய தகுதியில்லை என்று சொல்லி பிரம்மதேவரை சிறையில் அடைச்சிருக்காரு முருகப்பெருமான். சிவன் போய் முருகன் கிட்ட விடுவிக்குமாறு கேட்டதாலதான் பிரம்மனையும் விடுவிச்சிருக்காரு முருகர். பிரம்மாவுக்கே தெரியாத ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை எனக்கு உபதேசம் செய் என்று கேட்டுக்கொண்டதன்படி ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை உபதேசம் செஞ்சிருக்காரு முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு. அந்த இடம்தான் சுவாமிமலை. குரு போன்று உபதேசம் செஞ்சதால சிவகுருநாதன் என்ற பெயரும் இவருக்கு உண்டு. சுவாமிமலை தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துல அமைஞ்சிருக்கு. ஐந்தாவது, தமிழகத்தின் வடக்கில் இருக்கும் ஐந்தாவது படைவீடு திருத்தணி. திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் செஞ்ச முருகன் அவரோட கோபத்தை திருத்தணியில போய் தணிச்சிருக்காரு. அதனால அந்த ஊருக்கு தணிகை என்ற பெயர் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம வள்ளியை திருமணம் செஞ்ச ஸ்தலமும் இதுதான். திருவள்ளூர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. இறுதியாக ஆறாம் படைவீடான பழமுதிர்ச்சோலை. இங்கு முருகப்பெருமான் அவ்வை பாட்டியிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்ற கேள்வி கேட்கவும் அவ்வை பாட்டி நீ சாதாரண மானிட பிறவி இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஸ்தலத்துல உலக நன்மைக்கு கல்வியறிவு மட்டும் போதாது, இறையருள் என்ற மெய்யறிவும் வேண்டும் என்பதை உணர வைக்கவே ஒரு சிறுவனாக வந்து அவ்வை பாட்டிக்கே உணர வச்சிருக்காரு. பழமுதிர்ச்சோலை மதுரை மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. புராணங்களின்படி சிவபெருமானின் நெற்றிக்கண் திறக்கப்பட்டு அக்னி சுவாலைகள் சரவண பொய்கை ஆற்றில் வந்து விழ அசுரர்கள் வதம் செய்வதற்காகவும் ஆறு குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த ஆறு குழந்தைகள் ஆறு கார்த்திகை பெண்கள் கிட்ட வளர்க்கப்படுறாங்க. தமிழ் கடவுள் முருகனுக்கு செய்யோன் என்ற பெயர் உண்டு. செய்யோன் என்றால் குறிஞ்சி நிலத்து தலைவன் என்றும் சிவந்த நிறம் உடையவர் என்றும் அர்த்தம். தொல்காப்பியத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே முருகனை செய்யோன் என்று குறிப்பிட்டிருக்கார். முருகன் என்றாலே அழகுதான். பொதுவாக தமிழ் கடவுள் முருகனுக்கும் ஆறு என்ற எண்ணுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. சரவண பவ என்ற மந்திரம் ஆறு எழுத்து. கார்த்திகை பெண்கள் ஆறு பேர். முருகனின் ஆறு படை வீடுகளும் ஆறுதான். இப்படி முருகனோட ஆறு படை வீடுகளை பத்தி இந்த வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல புதுசா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க இதுல இருக்கிற ஆறு கோவில்ல நீங்க எந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.